Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு 1.8 தான் பார்க்க போகிறோம். ஸ்டாண்டர்ட் 10th கணக்கு பாடத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இதில் வந்து எடுத்துக்காட்டு கணக்கு 1.8 தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேஜ் நம்பர் 14 இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். X is equal to கணம் -5 1 3 4 மற்றும் y is equal to கணம் A B C எனில் எக்ஸிலிருந்து ஒய்க்கு பின்வரும் உறவுகளில் எவை சார்பாகும்? இதில் வந்து மூன்று உறவுகள் கொடுத்துருக்காங்க, R1, R2, R3. இந்த மூன்று உறவுகளில் வந்து எது வந்து எக்ஸிலிருந்து ஒய்க்கு வந்து சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. R1 is equal to கணம் -5, a 1, a 3, b. R2 is equal to கணம் -5 b -5, b 1, b 3, a 4, c. So R3 வந்து கணம் -5, a 1, a 3, b 4, c 1, b. Okay, so இப்படி வந்து R1, R2, R3 அப்படின்னு சொல்லிட்டு மூன்று உறவுகள் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எக்ஸ்லேருந்து ஒய்க்கு வந்து எது வந்து சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. எந்தெந்த உறவுகள்லாம் சார்பாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து கண்டுபிடிப்போம். ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக அம்புக்குறி படம் வந்து போடணும். அம்புக்குறி படம் வந்து ஃபஸ்ட்டு R1க்கு ட்ரா பண்ணுவோம். தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஃபஸ்ட் ஒன் R1 எடுத்து எழுதிக்கோங்க. -5, a 1, a 3, b அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. ஸோ இப்போ இந்த எக்ஸ்குள்ளே கொடுத்துருக்காங்கல்ல எக்ஸ், அந்த கணத்தை வந்து இப்படி எழுதிக்கோங்க. -5 1 3, 3 4 இப்படி எழுதிக்கோங்க. ஒய்க்குள்ளே எழுதிக்கோங்க ஏபிசி. இப்போ வந்து ட்ரா பண்ணுமா R1ங்கிற உறவை வந்து -5, a -5லேருந்து ஏக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. 1, a அடுத்து 1லேருந்து ஏக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து 3, b 3, பிக்கு 3 to பிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து சார்பாகுமான்னு சொல்லிட்டு பார்ப்போமா? ஒரு உறவு வந்து சார்பா சார்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து மதிப்பகத்தில் உள்ள, மதிப்பகம்னா என்னென்னா முதல் கணம், முதல் கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வந்து என்ன இருக்கணும்? இரண்டாவது கணத்தில், இரண்டாவது கணம்னா துணை மதிப்பகம், துணை மதிப்பகத்தில் வந்து ஒரே ஒரு நிழல் உரு இருக்கணும். அதாவது முதல் கணத்துக்கு வந்து இரண்டாவது கணத்திலிருந்து ஒரே ஒரு நிழல் உரு இருந்துச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக ஒரு சார்பாகும். அந்த உறவு வந்து ஒரு சார்பாகும். இப்போ நம்ம ட்ரா பண்ணதில் பாருங்கள், -5க்கு வந்து ஏங்கிற ஒரே ஒரு நிழல் உரு இருக்குது, 1க்கு வந்து ஏங்கிற நிழல் உரு இருக்குது, ஒரே ஒரு நிழல் உரு இருக்குது, 3க்கு வந்து பிங்கிற ஒரே ஒரு நிழல் உரு இருக்குது. சரியா?
ஆனால் இந்த 4க்கு வந்து நிழல் உரு வந்து ஒய்யில் வந்து இல்லை, இரண்டாவது கணத்தில் வந்து இல்லை. ஸோ அப்போ இது வந்து சார்பாகாது. முதல் கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வந்து இரண்டாவது கணத்திலிருந்து ஒரே ஒரு நிழல் உரு கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் வந்து அந்த உறவு வந்து சார்பாகும். ஸோ அப்போ இப்போ வந்து R1 வந்து சார்பாகாது. ஏன்னா எக்ஸில் உள்ள 4 என்ற உறுப்பிற்கு ஒய்யில் வந்து நிழல் உரு இல்லை. ஸோ அதை வந்து இப்படி எடுத்து எழுதிக்கிறீங்களா? R1 சார்பாகாது, ஏனெனில் எக்ஸில் உள்ள 4 என்ற உறுப்பிற்கு ஒய்யில் நிழல் உரு இல்லை. இதுதான் வந்து ஆன்சர். இதே மாதிரி R2க்கு வந்து நீங்கள் கண்டுபிடிக்கிங்களா? R2க்கு வந்து ஃபஸ்ட்டு அம்புக்குறி படம் வரைஞ்சிக்கோங்க. இதே மாதிரி அம்புக்குறி படம் வரைஞ்சிக்கோங்க. எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ வந்து அதே தான். சரியா? இப்போ R2க்குள்ளே அந்த உறவு எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் வேல்யூ அப்படி எடுத்து எழுதிக்கோங்க, ஒய் வேல்யூ எடுத்து எழுதிக்கோங்க. இப்போ -5 அந்த உறவை வந்து நம்ம ட்ரா பண்ணுவோம். -5, b, 5 to பிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி போட்டு. அடுத்து 1, b, 1லேருந்து பிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 3, a, 3லேருந்து ஏக்கு ட்ரா பண்ணிக்கோங்க, 3லேருந்து ஏக்கு. சரியா? அடுத்து 4லேருந்து சிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க, 4லேருந்து சிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது சார்பா சார்பு இல்லையான்னு பார்ப்போமா? R2ங்கிறது வந்து சார்பா சார்பு இல்லையான்னு பார்ப்போம். -5க்கு வந்து பிங்கிற நிழலூர் இருக்குது, ஒரே ஒரு நிழலுரு. 1க்கு வந்து பிங்கிற ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. 3க்கு வந்து ஏங்கிற ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. 4க்கு வந்து சிங்கிற ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. அப்போ இந்த கொடுத்துருக்கூடிய இந்த எக்ஸுங்கிற கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் வந்து ஒரே ஒரு நிழலுரு ஒய்யிலிருந்து இருக்குது. அப்போ இந்த ஆற்றுங்கிறது வந்து ஒரு சார்பாகும். ஆன்சர் எழுதிக்கிடுமா? இப்படி எழுதிக்கோங்க. ஆற்று ஒரு சார்பாகும், ஏனெனில் எக்ஸின் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒரே ஒரு நிழலுரு உள்ளது, நிழலுரு ஒய்யில் உள்ளது. ஓகே, இதுதான் வந்து ரெண்டாவதுக்குள்ள ஆன்சர். இதே மாதிரி மூணாவது இதுக்கு அம்புக்குறி படம் வரைஞ்சி நீங்கள் ஆன்சர் எழுதுறீங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். R3 எடுத்து எழுதிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து அம்புக்குறி படம் வந்து இப்படி ட்ரா பண்ணணும். ஸோ அதே எக்ஸ் வேல்யூ அதே ஒய் வேல்யூ உள்ள கணத்தை வந்து இப்படி ட்ரா பண்ணிக்கோங்க. இங்கே வந்து -5, a, இப்போ -5லேருந்து ஏக்கு வந்து அம்புக்குறி படம் வந்து ட்ரா பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் 1, a, 1 1லேருந்து ஏக்கு. ஸோ அதுக்கப்புறம் 3, b, 3லேருந்து பிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க அம்புக்குறி போட்டு. 4, c, 4லேருந்து சிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து 1, b, 1லேருந்து பிக்கு ட்ரா பண்ணிக்கோங்க.
இது வந்து R3 அப்படிங்கிற உறவை குறிக்கக்கூடிய அம்புக்குறி படம். ஓகே, அதாவது R3 எக்ஸ்லேருந்து ஒய்க்கு உள்ள R3ங்கிற உறவை குறிக்கக்கூடிய அம்புக்குறி படம். ஓகே, இப்போ வந்து R3 வந்து சார்பாகுமா சார்பாகாதான்னு சொல்லிட்டு பார்ப்போமா? -5, -5க்குள்ளே நிழலுரு ஏ, ஒரே ஒரு நிழலுரு ஏ இருக்குது. ஓகே, ஸோ இப்போ இது கரெக்டாக இருக்குது. 1க்கு வந்து ஏங்கிற நிழலுரும் இருக்குது, பிங்கிற நிழலுரும் இருக்குது. இதுக்கு வந்து ஏ கமா பி ரெண்டு நிழலுரும் இருக்குது. அடுத்து வந்து 3, 3க்கு வந்து ஒரே ஒரு நிழலுரு பி மட்டும் இருக்குது. அடுத்து 4க்கு வந்து சி மட்டும் நிழலுரு இருக்குது, ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. ஸோ அப்போ எல்லா இதுக்குமே இதில் வந்து எக்ஸில் உள்ள கணத்தில் வந்து -5, 3, 4 3க்கு வந்து ஒரே ஒரு நிழலுரு இருக்குது. ஆனால் 1க்கு மட்டும் ரெண்டு நிழலுரு இருக்குது. ஏ பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நிழலுருக்கள் இருக்குது. ஸோ அதனால் R3 வந்து ஒரு சார்பாகாது. ஏன்னா ஒரு சார்பாக இருக்கணும்னா கண்டிஷன் என்ன, விதிமுறை என்ன? முதல் கணத்தில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் இரண்டாவது கணத்தில் ஒரே ஒரு நிழல் உரு மட்டும்தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த உறவு வந்து சார்பாகும். இப்போ வந்து இந்த முதல் கணத்தில் உள்ள, அதாவது எக்ஸில் உள்ள ஒரே ஒரு எண், அதாவது ஒன்றிற்கு மட்டும் இரண்டு நிழல் உருக்கள் இருக்கிறதுனால இந்த R3 வந்து சார்பாகாது. ஸோ அப்போ ஆன்சர் எப்படி எடுத்து எழுதிக்கோங்க. R3 ஒரு சார்பாகாது, ஏனெனில் எக்ஸில் உள்ள 1 என்ற உறுப்பிற்கு ஒய்யில் இரண்டு நிழல் உருக்கள் உள்ளது. அதனால் R3 வந்து ஒரு சார்பாகாது. ஓகே ஓகே, இது வரைக்கும் தான் எழுதணும். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு 1.8 வந்து முடியுது. Thank you.